கடலை மணுளி மல்பொருக்கு கடலை நினைத்தி மணுலி எல்லாம் கட்ட மாலை தவத்தை கதில் மல்பார்க்கு சனாச்சி பெல் அவருண்ட் ஸ்டார்ட் மதிக்கு பாயச பாட் பீஜ்குகிட்ரு ஜப்பன்கைக்கு எண்ணெ பூஜ் இது பக்கீஜாக்கண்டு பாயச பாட் பஜ்ஜி பீஜ ஜத்தி ஈத்தெடுத்தி யா இது ಈ ಈದ್ ಕೆಲಸ ಇತ್ತಿನಲ್ಲ ಕೂಡೊಂದು ಅಕ್ಕಿ ಅಲ್ಪರ ಹೋಗ್ತೀನಿ ಅಪ್ಪಳ ಮಲ್ಪರೆ ಮರಣ ದಂಚಿನ ಒಂಜಿ ಕೆಜಿ ತಾನಿ ಮಲ್ದೆ ಪತ್ತಿರುವ ಅಪ್ಪಳ ಹಾತಂಡ ದಿಂಬು ಇಜ್ಜಿ ಮಾತ್ರ ಇನಿ ಇನ್ನೊಂಥರ ಮೋಡ ಇಲ್ಲಿ ಫುಲ್ ಮೋಡ ಹಪ್ಪಳ ಗೊಂಜಿ ಅರ್ಧ ಗಂಟೆ ದಾಸ ಕರೆಕ್ಟ್ ದಿಂಬು ಬೂರ್ನಲ್ಲಿ ಇಯ್ಯ ಉಂಡು ಅರ್ಧ ಗಂಟೆ ದಿಂಬ ಉಂದು ಇತ್ತೇನು ஏனி திம்புப்பு வந்து காண்டெலாகி தம்பித்தினு அஞ்ச ஸ்டார்ட் மால்த்தினப்பள மல்பு காயோக்க பாய் சல்பு வர்த்த ஆப்பணு பில அந்த அஞ்சு ஸ்டார்ட் மல்தி தம்பிஜி தூடு நான் அப்பள உங்குண்ட இஜா வந்து ஒன்று பட்டாட்டை தனி மல் நன்ம ரெசிபி பட் தேவை அப்பள சேம் மல் மொத்த ஷோக் ஆகி அஞ்சத்து குடோரு வந்து பத்தி மல்பு கேஜ் கேஜ் ஒன் இவ்வளவு இரவத்து ரெண்டு அப்பளா ஆப்பினா்த்தே இத்தேயர் தீனி தவத்தை பிளிகொத்திக்கு ఇత కైపు ముంచి సమాను పురా పరుండు ఫస్ట్ ముంచవేను తారాయి పీర రెడీ మితే పట పట హింజిల్సా రెడీ తండ ముఖ ముంచం ఉర్ద బెక్త కడల బైతే కొత్త చిరికే పురా పొద్దున ఉండు అదవ పొత్తు ఉర్ద కడ్లే కడబె పూర కొత్త రెడీ ఆండె ఇ కడేగా కొద్దీలగ మసాలా పూరా పాడుండె కడ్లే బె ఉర్ బె మెత్తెూరు జీకే కొత్త మరి అన్న రెసిపీ పాడదా అంచులేగలు కొద్దిలు పుళిక ఎంచా మల్పను అంత మస్త్ శోక బట్టన్గు మిల్కే ఇదొందు గ్రైండ్ మల్పగా మణులి బా రెడీ ఆండు దినో ఒగ్ణ పాటు రెడీ మల్పే సాబక్క బదులు రెదీ దితే సాబిలో బుండు பதங்க நீரு படத்தியே வந்து பதுண்டா பேக பீப்புண்டு ஓகே குக்கர் மல்புன தூபு மல்து அஞ்சது பீரோ அந்த பொறுத்து தாக்கோஸ நீர் பாடீனி நான் வெண்டை சுக்கெல்ல ரெடி ஆண்டு இல்லை பெண்டை சுக்கல ரெடி ஆண்டு கேஸ் ஆஃப் மல்பாய் ரெடி இன்னொரு பீஜ மக்காடந்து ரெண்டு நிமிஷ விடாஸ் ஆஃப் மல்பா அஞ்சினேன் அட்டில் பூரா ஐநிடுபா ஒணுகு ரெடியாண்ட் ஏன்ன பூரா மல் பண்ணே ஒன்சிச்சனி சட்னி தீனி கொத்தம்பரி சொப்பு பக்கா தாரை பாட் புளிபாடு புல் பண்ண சட்னி இட்பா பெண்டை அஜா தின அஞ்சனை கடலை மணுளி அஜா தின பக்கா சண்டிகிட்புருப்பில் தான் உப்புக்கு கொல்தான் கொந்தில் தெசிப்பி பண்டை தென்னிக்கூத்து ஜரஹண்டூளி பந்து ತವತೆದ ಕುದ್ದಿಲ್ ಅಂಚನೆ ಹಪ್ಪಳ ಮಲದಿದ್ದತೆ ಅವಳೋ ಫ್ರೈ ಮಲ್ದೆನ್ ಬಕ್ಕ ಪದಂಗಿ ಸಾಬಕ್ಕಿದ ಪಾಯಸ ಯುಗಾದಿ ಸ್ಪೆಷಲ್ ಆದ ಈ ಐಟಮ್ ಮಲ್ದಿದ್ದೀನಿ ನಿಖುಲ್ಪುರದಾದ ಮಲ್ದೋರಿಂದಲ್ಲ ಕಮ್ಮಿಂಟಿರ್ಕಲೆ ಹೆಚ್ಚಾದ ನಮ್ಮ ಯುಗಾದಿಕ್ಕೆ ಕಡಲೆ ಮಣಲಿ ತವತೆ ಕುದ್ದಿಲ್ ಪಾಯಸ ಮಲ್ಪುವ ಆ್ಯಂಡ್ ಇನ್ನೆಣ್ಣು ಒಂಜಿ ರೆಡ್ ಐಟಮ್ ಹೆಚ್ಚ ಮಲ್ದಿತ್ತೆ

அப்பள்ளூட டென்ஷன் இத்தள நூட ஐத்தோஜா வர்சா பத்தது போதில புனர் புளி கொயர்ந்து பத்தினி புனர்புலி கொய்பா வக்க தோஜா எத்தி கண்டி புனர் புளி கொய் தின்னந்த ಜೊತೆಗೆ ಅದರಲ್ಲಿ ಶೋಕುಂಡು ಅತ್ತ ಜ್ಯೂಸ್ ಲ ಮಸ್ತ್ ಎಡ್ಡೆ ಆಪುಂಡು ಬೊಕ ಸಾರ ಎಡ್ಡೆ ಆಪುಂಡು ಅತ್ತ ಚಟ್ನಿ ಲ ಅಲ್ಪುವೆರ್ ಇರೆತ ಲತ್ತ್ ಕೊಡಿ ಇರೆತ ಈ ತಿಕ್ಕುಂಡು இன்னைக்கு எங்களுக்குள் பட்டு புலிலாம் பண்ணு கல்லூரி பட்டு புளி பண்ணுறேன் கிளறி புன்னார் புளி பண்ணுறேன் நிகழ் த அதை பண்ணுனு பண்ணல கமெண்ட்டு அந்த ரெடுமுஞ்சி திண்டுரு அரை தின்னங்க புளி தானே புளி தீப்பா வைப்பு மரம் உண்டாய்ட்டு கொஞ்சம் அஞ்சு காய் மாத்ர அஞ்சா என்ன உந்து வீடியோ நிற்கலாண்டா லைக் மாரி பரேன் மதிய போச்சு அஞ்சனை சப்ஸ்கிரைப் மாதிரி தூந்தில் இருந்தாண்டா சப்ஸ்கிரைப்ல மிளே சப்போர்ட்ல மல் பிள்ளை இப்போ அந்த இந்த வீடியோ நீடிக்க எண்ணால் தந்து ஓகே பாய்